இத்தனை நாளாக எந்த ஒரு பிரச்சனையிலுமே தொடர்ச்சியாக மாட்டாமல் தப்பிச்சுக்கிட்டே இருந்த தங்கமயில் வந்துட்டு இன்னைக்கு அவங்க அப்பா மூலியமாவே வீட்டில் மாட்டிக்கிட்டது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியன் வந்து என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பா தங்கமயில் வந்து வேலைக்கு போய் தான் ஆகணும்னு சொல்லிடுறாரு. இவ்வளவு படிச்சுட்டு நீ ஏமா வீட்டில் இருக்கணும், நீ எதுக்கு வீட்டு வேலைலாம் பார்த்துட்டு இருக்கிற, நீ போய் நல்லா சம்பாதிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் வீட்டில் இருக்க மற்ற ஆளுகளுமே வந்துட்டு தங்கமயில ஒர்க்குக்கு போக சொல்லிடுறாங்க. நம்ம தான் காலேஜ் முடிக்கவே இல்லையே, நம்ம சர்டிஃபிகேட்லாம் கேட்டா என்ன பண்றது, அங்க போய் நம்ம எப்படி சமாளிக்கிறது, கண்டிப்பா போனோம்னா மாட்டிக்குவோம், சர்டிபிகேட் பத்தி இவங்க கேட்டாங்கனாலே இவங்களுக்கே என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல, அப்படி இருக்கிறப்போ ஒர்க்குக்கெல்லாம் போனோம்னா கண்டிப்பா நம்ம சிக்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்துட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட ஏற்கனவே புலம்பி வச்சிருந்தாங்க. வழக்கம் போல தங்கமயிலோட அம்மா அப்பாவும் தங்கமயிலுக்கு ஹெல்ப் பண்றதா நினைச்சுக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் தங்கமயிலுக்கு இன்னுமே பெரிய பிரச்சனையா தான் இழுத்து விட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த தடவை தங்கமயில எப்படியாவது அந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டாளர்களுக்கு தெரியாம வீட்டுல திருடன் வந்த மாதிரி திருடனே வந்துட்டு தங்கமயிலோட சர்டிபிகேட் எல்லாம் எடுத்துட்டு போன மாதிரி அப்படியே மறைச்சிடலாம், அப்படி மட்டும் பண்ணிட்டோம்னா அந்த உண்மை யாருக்குமே தெரியாம போயிடும் கடைசி வரைக்கும், அதுக்கப்புறம் சர்டிபிகேட் இல்லைன்னா தங்கமயில ஒர்க்குக்கு போக தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால திருடன் நானே வீட்டுக்கு வரேன், உன்னோட சர்டிபிகேட்டை நானே எடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பா சொன்ன பிளானை கேட்டுக்கிட்டு தங்கமயிலுமே சரின்னு சொல்லிடுறாங்க. இதை விட்டா தங்கமயிலுக்கு வேற வாய்ப்பும் இல்லாததால தங்கமயிலுமே வந்துட்டு இந்த பிளானுக்கு சம்மதம் தெரிவிச்சிடறாங்க. மாணிக்கம் போட்ட பிளான் படி கரெக்டா நைட் அவருமே வீட்டுக்கு திருடுறதுக்காக வந்துடுறாரு. தங்கமயில் அப்பா கூட அவங்க அப்பா கிட்ட பிரச்சனை நான் எதனால ஃபேஸ் பண்ணிக்கிறேன்ப்பா, நீங்க வந்துட்டு ஏதாவது சிக்கிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை ரொம்பவே பெருசாயிரும், தயவுசெய்து நீங்க இப்பயே கூட போயிருங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இருந்துமே தங்கமயிலோட அப்பா வந்துட்டு எப்படியாவது தங்கமயில காப்பாத்தினா போதும்னு சொல்லிட்டு அவருமே திருடுறதுக்கு இறங்கிடுறாரு. வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே எங்கிட்டு போறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப தெரியாம கால்பட்டு பாத்திரம் ஒண்ணு கீழே விழுந்து உடைஞ்சிருது. சவுண்டு கேட்டு ஹால்ல படுத்திருந்த பழனி எந்திரிச்சிடறாரு. தங்கமயிலோட அப்பான்னு தெரியாம திருடன் நினைச்சுக்கிட்டு அவருமே திருடன் திருடன் சொல்லி கத்திடுறாரு. வீட்டுல இருக்க எல்லாருமே ஒண்ணு கூடிடுறாங்க. தங்கமயில் ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க. தங்கமயிலோட அப்பானே தெரியாம வீட்டுல இருக்க எல்லாருமே சேர்ந்து திருடன் தான் நினைச்சு பிடிச்சிடுறாங்க. லைட்டை போட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது தங்கமயிலோட அப்பா தான் அப்படின்னு. இதை பார்த்ததுமே பாண்டியன் கோமதின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே சாக்காயிடுறாங்க. தங்கமயிலுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியாம அழுதுகிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் எப்படி இதை சமாளிக்க போறோம்னு தெரியாம தங்கமயிலோட அப்பாவும் முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. இந்நேரத்துக்கு எங்க வீட்டுல உங்களுக்கு என்ன வேலை, எதுக்காக தலையில துண்டை போட்டு இப்படி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனியும் பாண்டியும் மாறி மாறி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே பதில் சொல்ல முடியாம தங்கமயிலோட அப்பா வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பதில் சொன்னாலுமே கண்டிப்பா இதுக்கப்புறம் அவங்க நம்மளை ஏத்துக்க மாட்டாங்க, நம்ம சிக்கிட்டா நம்ம தவற ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பா எதுவுமே பேசாம தலையை கீழே குனிஞ்சு அழுதுகிட்டே இருக்காரு. வீட்டுக்கு அவர் திருட தான் வந்திருக்காரு அப்படிங்கிறது பாண்டியன் கோமதி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருது. இப்படி பொண்ணு கட்டி கொடுத்த வீட்லயே திருட வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூனி குறுகி நின்னுகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அவங்க அப்பாவை காப்பாற்ற முடியாமையும் அவங்க அப்பானால தங்கமயிலுக்கு ஏற்பட்ட அவமானத்தையும் நினைச்சு தங்கமயில் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற சரவணனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. தொடர்ச்சியா எந்த பிரச்சனையுமே மாட்டாமே தப்பிச்சுக்கிட்டு இருந்த தங்கமயில் வந்துட்டு அவங்க அப்பா மூலியமாவே கூடி சீக்கிரம் பாண்டியன் வீட்டுல மாட்டினாதான் பாக்குறக்கே நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.